நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வீட்டுல அப்பா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
அம்மா நல்லா இருக்காங்களா? பொண்டாட்டிகள்
ஒரே ஒரு பொண்டாட்டி தான், அதே வீடு அதே பொண்டாட்டி.
ஏன்னா ரொம்ப சலுப்பா சொல்லியில.
வீட்டுக்கு போனால் போர் அடிக்குது.
ஏன் ஒன்பது வச்சுக்கோங்களேன், யாரும் வேணாம்னா?
ஒன்பதை வச்சுக்கிட்டா ஆறு இது பண்ணுறது.
யோ, ஒன்பது பெண்களின் அப்ப நீர் வர காரணம் யாதோ?
ஆ வேணாம் வேணாம். இருக்கிற ஒரு ரெண்டு மூணு நாளாக சூடு பிடிச்சிக்கிச்சு எனக்கு தான்.
யாருக்கு? அதுக்கு என்ன செய்யணும்?
என்ன பண்ணு?
தலை வலிக்குது, மருந்து எங்க போடுவோம்?
ஆமாம், தலையில் போடுவோம்.
தலையில போடுவோம்.
ஓ ஆ மூக்கில் போடுவோம்,
மூக்கு வலிக்குது, மருந்து எங்க போடுவோம்? வாய் வலிக்கிற மருந்து எங்க போடுவோம்?
வாயில் போடுவோம்,
கால் வலிக்கிற மருந்து எங்க போடுவோம்?
காலில் போடுவோம், கையில் போடுவோம்.
கையை வலிக்கிற மருந்து எங்க போடுவோம்? அப்ப எங்க வலிக்குதோ, எங்க புண்ணு இருக்கோ, எங்க பாதிக்கப்பட்டிருக்கோ, அதான் இருக்க.
அங்கே தான் மருந்து போடணும், அங்கே தான் மருந்து போடணும், அங்கே தான் மருந்தை போடணும். ஆமாம்,
அப்ப நீர்க்கடுப்பு வந்தா
அங்கே போய் சுண்ணாம்பை தடவை மாட்டிக்கிறாங்களே ஏன்னு கேட்குறேன்.
அதான் கேக்குறேன்.
வெந்து போயிடாத ஐயா, புலங்குற புலங்குற புண்ணா என்ன போயிருமியா?
இல்ல எங்க வலிக்குது அங்க சரியா? ஏ இரியா, எங்க வலிக்குது அங்க மருந்து போடணும் இல்லையா?
ஆ ஆ
இப்ப தலை வலிக்குது மாத்திரை போடணும், போடுறோம் இல்லையா?
ஆமாம், போடுறேன் போடுறேன், மாத்திரையை போடணும்.
எங்க போடணும்? மருந்து தேய்க்கிறோம் இல்ல, எங்க தேய்க்கிறோம்?
ஆமாம் ஆமாம், தலையில் தேய்க்கிறோம்.
அப்ப தேய்க்கிறோம் இல்லையா?
ஐயா, பெரிய தலைவலி எனக்கே ரொம்ப தலைவலிக்கு இந்த மலையில நனைஞ்சது.
ம், அப்படியா?
ஆமாம் ஆமாம், முக்காடு, அதனால முக்காடு எடுத்துரு ஆயா, நல்லா இருப்பேன்.
நனைய வேண்டும். முழுக்க நடந்தாச்சு. முக்காடு எதுக்கு எடுத்துடணும் முதல்ல. ஆமா, நீர் வர காரணம் யாருங்கிற விஷயத்தை நான் கேட்கிறேன்.
ஏன் நீங்க யாரு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
ஏன் நீங்க தெரிஞ்சு என்ன செய்ய போறீங்க?
ஏன் நீங்க தெரிஞ்சு நீங்க என்ன போறீங்க?
தெரிஞ்சு ஏன் ஊர்ல வச்சு சொல்லுமே?
நானும் எங்க ஊர்ல போய் சொல்லுவேன்.
ஏன் ஊரை போய் நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு?
உங்களை பத்தி என்னைய பத்தி நீங்க சொல்லணும் அவசியம் இல்லை கேட்கிறேன்.
தம்பி, இந்த சவுடாலு சட்டை வேறாட்ட வச்சுக்கணும்.
அண்ணே அதெல்லாம் வேறாண்ட வச்சுங்க.
ஏன் கிட்ட வச்சுக்கிட்டு வச்சுங்க.
அறிந்தது அறியாது, புரிந்தது புரியாது, புலந்தது புலக்காத அனைத்தும் அறிந்து விடால் அதை பற்றி உம்மிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் நீங்க நம்மள பெரிய ஆளோ?
நாட்டு நட்டாயா கலை விருத்தாயா, அங்கு கொஞ்சம் நாடு உனக்குள்ள பெண்களுக்கு என்னுடைய செல்ல நம்பர் தந்தாயா, இல்லை இந்த பிள்ளைய நம்பரை வாய்த்தா நீ எனக்கு தந்தாயா, இல்லை இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணி விட்டாயா, இல்லை என்னோட இமெயில் ஐடி கொடுத்தாயா?
பேசுமா?
பேசு பேசி பாரு.
சபை இருந்து பேசு, சமயம் இருந்து பேசு. சில நேரங்கள உனக்கு என்ன தெரியும்? முதல்ல உன்னை கட்ட அதிகம் எனக்கு தெரியுமியா?
உங்களுக்கு எத்தனை தெரியும்? ஏன்னா உங்களோட நான் கூட பேசுவேன்.
பேசுவா?
பேசி பார்ப்போம்.
என்கிட்ட பேசி வேணா ஜெயிச்சுட்டு வச்சுக்க, நான் கட்டையே தூக்கல.
நீங்க கட்டையை தூக்கல, இனிமேல் நான் உள்ள ஒரு கொட்டையை வச்சிருக்கேன், அந்த கொட்டையை தூக்கி மாட்ட மாட்டேன்.
எந்த கொட்டை?
ருத்ராஜ கொட்டை தெரியும்.
கவி தெரியுமா? நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நாலு கல்யாணம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு
ஆ ஆ ஆகமம்
இருக்கா இல்லையா?
இருக்கு.
பேசுறமா இல்லையா? உனக்கு என்ன தொட்டு பேசாத புரியும்? நான் பேசுறேன்.
பாலு தலைவர் பாகுமொரு சங்கத்தமிழ் மட்டும் தான் சொல்லி நான் பேசுவேன்.
எத்தனை கவி தெரியும் உனக்கு?
ஆனா நீங்க பேசுங்க.
ஏ உனக்கு எத்தனை கவி தெரியும்?
உங்களுக்கு எத்தனை?
எனக்கு ஒரு பத்து கவி தெரியும்.
பதினொன்று,
ஒரு நூறு கவி எனக்கு தெரியும்.
நூத்தி ஒன்று,
ஒரு ஐநூறு கவி எனக்கு தெரியும்.
ஐநூத்தி ஒன்று,
ஒரு ஆயிரம் எனக்கு தெரியும்.
ஐநூத்தி ஒன்று,
ஒரு ரெண்டாயிரம் கவி எனக்கு தெரியும்.
ஐநூத்தி ஒன்று,
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு எனக்கு தெரியும்.
ஐநூத்தி ஒன்று,
மூவாயிரம் எனக்கு தெரியும்.
ஐநூத்தி ஒன்று.
டேய், என்ன ஐநூத்தி ஒண்ணு நிக்குது?
அதுக்கு மேல எவனும் மொய் எழுதலை. என் கல்யாணத்துல கடைசி மொய்யை ஐநூத்தி ஒன்று தான் எழுதுறாங்க.
அல்லல்வோ வல்வினைவோ மண்ணை வயிற்றில் பிறந்த தொலைவோ போகாத்திரமான குணம் அதிகம் அவருடைய கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கை துள்ளோம்ன.
குண்டுக்குள்ளே வரனே வெள்ளி மூக்கனே விநாயகரே சரணம்ன.
நல்ல வழிய நாடு என் நாள பிரமணத்தை தேடி வல்லவர் கூட்டத்தில் குடு வல்லலை வாழ்த்தி நெஞ்சில் கொண்டாடின.
விநாயகர் திருப்பணம் வேலமோத்திரம் காணமுதல் விநாயகர் திருப்பணம் சொல்லி வச்சிருக்காங்கல்ல.
பாட்டியல பரமனை பிரபலநாதனை நாட்டிலாநாதனை அதிபகவானை கூட்டு வள வாய்ப்பதற்கு குணம் கொடுத்த மந்திரம் வேட்டக்கர போய் குறிப்பிட சொன்னானே.
கக்க கிழமை கக்க நொக்க நொக்க நொடியில் நொக்க பாக்க பாக்க பாமாடு தக்க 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 நடமன் இருக்காங்க.
மெஞ்ஞான பாதையில் ஏறி சுத்த வேறந்த வெத்தவனை தேர அஞ்ஞான மர்க்கத்தூர் அங்கு வந்திருக்கும் ஆனந்தமாக சொன்னானே.
முத்தைத்திர பத்தித்திர அத்திக்கிற சத்திச்சர முத்துக்குரு முத்துக்குரு இடம் அத்திக்கிற சத்திச்சர முத்துக்குரு முத்துக்குரு பெருமாளா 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 இருக்காங்க.
கற்றது கையில் மகளாது உலகளை உத்தரகடம் வந்து போது கொண்டால் மெத்தவர மந்தியம் கூறமணம் பலவர்களா எருமுன் நங்கை என்றான் நானே.
தத்தி தாது தூது தத்தி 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 தருத்துல போட்டு திருத்தி திருத்திட்டு இருக்கா.
காக்கை காக்கா கூகை கூகை காக்கா காக்கை காக்கைக்கு கோக்கைக்கு கைக்கைக்கு காக்கை காண சொன்னானே.
கிள கம கிள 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 சேவித்துட்டு இருக்கா.
அந்தரத்தை வெள்ளாய்க்கு அந்தரத்தை வாக்கி மந்திரத்துடன் அன்வைக்கப்படுவதற்கு சந்திரன் உரையிலும் தான் போட கபடத்தை வந்து விளையாடுங்க நம்ம மாணவர் வாக்க சொன்னானே.
சசினக சரவணா சிசுரக சிங்கரவணா கட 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 கடவன கடுக்கா சாமியார் நீ பெரிய புடுக்கா பேசியா பாப்போம்.
மூக்கால் நிமிடத்து ஊரோட தான் தூக்கி நாக்கால் விட நாசல் கட்டி மூக்காலு கண்ணம்மா கண்ணம்மா மூணு தம்பிக்கொடு சொன்னானே.
துப்பார் துப்பாய் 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 துப்பார்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமலை.
அது ஒரு துப்பாக்கி தான்.
இதான கதை. நீ பாட்டுக்கு துப்பாக்கி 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 துப்பாக்கினா
அது நீளமா துப்பாக்கி நீளமா போச்சு,
உன்னை பார்த்தா கவியை மறந்து போகுது எனக்கு.
வராது.
இதெல்லாம் என்ன அதெல்லாம்?
இது செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் செல்வத்தில் எல்லாம் என் தலையில ஓட்ட.
ஐயோ, செல்வத்தில் செல்வம் செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலையின.
ஒழுக்க விழுப்பம் தரலாம், ஒழுக்க உயிரை பிடிச்சி ஓப்பப்பட முடியும்.
டேய், அப்படி இல்லை. ஒழுக்கம் விழுப்பதனால ஒழுக்க உயரணும்.
எப்பறம் யாரும் வைக்கப்படும் அப்புறம் மேய்ப்பை காண்பது அறிவு இருக்கா.
மரமத மரத்தில் இது மரமதை தொலையை சேர்த்து மரமத மரத்தை கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமத வழியை சென்று வடமணி கேட்கும் போது மரமத கண்ட மாதர் மரமத மரத்தில் சொன்னானே.
அரிது அரிது மானிட்டு வாங்கி சாப்பிடுவது அந்த சரக்கு கிடைக்காட்டால் எம்ஜி வாங்கி சாப்பிடுவது அதை விட அரிதுட்டு இருக்கான்.
பையூர்ல பிறந்து பாலூர்ல வந்து மெய்யூர் போவதற்கு வேளந்த பிறந்தால் மெய்யூர் மயிர கண்ணமா பாளையப்பட சொல்லி பெருமிஷத்தானே.
ஐயோ ஐயோ, ஆனா கொடுத்தா கொடுத்தா யாருக்காக கொடுத்தா உனக்கு மூலமா கொடுத்தா இந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தா விட்டு தொலையா வர மாட்டேங்கியா.
உச்சிக்கு கிளுடைய ஊசிப்பட வாச்சலுக்கு மச்சைக்கு மேல வாகனத்தானது கச்சப்பட முறையே காயில் சென்று மற்ற மறந்தல் கணமா மகிமா சொன்ன சொன்னானே.
என் பேர் படையப்பா இளவட்ட நடையப்பா இன்னொரு அழகி சின்ன வடையப்பாட்டுக்கான விட்டு தொலைவே வந்து தொலைய மாட்டேங்குது.
டேய், என்னடா அது பேசுற?
யாருக்கு தெரியும்? அடிச்சு
நல்ல வார்த்தையை பேசுறீங்க. கர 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 கர.
காரணோடி காவலன் போற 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 நோடி முடியால் மாற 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 மாமியார் ஏறவே.
ஓ முகரில் முட்டிய போட்டு விடுங்க.
சாரி பாஸ், தெரியாம
இதெல்லாம் கவியா பேசுறது.
யாருக்கு தெரியும்? அடிச்சுட்டு போக முடியாது.
கார கர கர கர. என்ன சொன்னீங்க?
ஏதோ ஒண்ணு விடுக்க விடாம கட்டா ஒட்டு, தொடாம கட்டா ஒட்டு, ஆமா தூங்காம கட்டா ஒருத்தன், கொடுக்காம கெடுத்தா ஒருத்தன், படுத்து கெடுத்தா ஒருத்தன்.
விட்டு கெட்ட ஒருத்தன், தொட்டு கெட்ட ஒருத்தன், தொடாம கெட்ட ஒருத்தன், தூங்கி கெட்ட ஒருத்தன், கொடுத்து கெட்ட ஒருத்தன், நின்னு கெட்ட ஒருத்தன். யாரு?
என் பொண்டாட்டிய.
டேய், அச்சோ நாராயணன். ஆமா, தாங்கள் பேர் என்னவோ?
தாங்கள் ஆமா சாமி
என்ன கேக்குறீங்களா? சரி கேளுங்க, நான் பதில் சொல்ல காத்திருக்கேன்.
கேட்குறேன்.
கேளுங்க, நேரமாச்சு கேளுங்கன்னு.
அதான் கேட்குறேன்ல, அதான் கேட்டுக்கு தானே இருக்கு.
கேள்வியா நேரமாச்சு?
யோ, இதுக்கு மேலே என்னையா கேட்கறது? யார் யாரின்னு?
கேள்வி கேட்கணும் இல்லையா?
ஆமா.
வந்தது யாரு?
சாமி யாரு?
கேட்கறது யாரு?
அது சன்னியாசி.
ஏன் கேட்கணும்?
அது சம்சாரி கேட்குறேன்.
இடத்துக்கு வந்திருக்கேன், அப்ப நீங்க கேட்கணும், நான் சொல்லணும், இதான இயல்பு.
ஆமா ஆமா,
அதைத்தான் கேளுங்கண்ணே.
அதான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். உனக்கு காது எது கேட்குதா இல்லையா ஐயா?
யாருக்கு கேட்க மலை கேட்கிறப்ப நானு
உனக்கு தான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். நீ யார்?
எதுல கேட்பீங்க?
வாயில கேட்பேன்.
ஆண்டவன் படைப்பு இருக்கு.
ஆமா.
காலை படைச்ச ஆண்டவன் ஏன் படைச்ச?
நடக்க, குடுக்க, வாங்க, சுவாசிக்க, பார்க்க, பேச, கேட்க.
கை, மூக்கு, கண்ணு, வாயு, காது கேட்கணும்ல?
ஆமா.
எது கேட்க?
யோ, நீ கேட்குற பாட்டா கேட்கறது வாயல்ல காதாடான்னு நீ பிரட்டி விட பார்க்குற.
வாய் இங்க இல்ல, இது காது, இது வாய்.
ஐயோ, எனக்கு இப்போ வேற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு சம்பவம்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
நீ அரிசி வா ஐயா, நீ அரிசி வாங்க போனியா, சீனி வாங்க போனியா, சக்கரை வாங்க போனியாலாம் கேட்கல.
அது இல்லையா?
ஆ சரி,
அபிஷேக பிரியன் சிவன், அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியன் சூரியன், கரக. இப்ப நான் சொல்ல போன நாரத முனிவர் நான் தான், நான் தான், நான் தான்.
நீங்கள் யாரையா? இப்போ தான் உங்கள் சொந்தக்காரங்களை பார்த்தேன்.
எப்ப?
திருக்கோஷ்டியூரில் இந்த மழை பெஞ்சிருக்கப்ப திருமணம் பேக்கரி பேக்கரியில் மூணு பேர் இருந்தாங்கயா உன் சொந்தக்காரங்க.
ஏ ஏ ஏன் சொந்தமெல்லாம் மேல ஒத்தலையா?
இதே மாதிரி வேஷம் போட்டுறேன் ராமா ராமா ஆஞ்சநேயன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க சொந்தக்காரங்க தான்.
யாரு? அடா அறிவு கிட்டவனே, அது வேற.
ஆ
என்னோட பாத்திரத்தை உணர்ந்து கொண்டு பிச்சை எடுக்கிறாங்கன்னா காரணம் என்ன? சம்பாதிக்கிறாங்க, உணர்ந்து கொண்டு, அது வேற.
சரி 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 சரி. நீங்கள் நாட்டாரு நல்லா பாடுறீங்க, நல்லா கேட்குற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது.
சரி சரி.
எல்லா எல்லா பாட்டும் நல்லா சுவையாக இருந்துச்சு. ஆமாம், நல்லா இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நான் அந்த பொம்பளைக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கா உண்மையா?
யாரு? டேய் மொட்டையா பேசாதே, பாக்குறவங்க என்ன தப்பா நினைச்சிருவாங்க.
நெசந்தேன் நல்லம்மா பெரியம்மா நெசம்மா சாவித்ரி. இந்த சா சாவித்திரியோட
டேய் என்ன சொல்ற? சாவித்திரியா? ஆமா, நான் கூட. ஆமா, நான் தான், நான் தான்.
ஒத்துக்குச்சு.
ஆமா ஆமா.
நான் ரெண்டு முட்டையும் கேட்டு ஒத்துக்க மாட்டேன்ருச்சு.
எதுக்கு?
ச நீங்கள் போன மேட்ருக்கு தான் சாவித்திரி.
நான் தான் சாவித்திரி, நான் தான் போனேன்.
உங்கள் வீட்டில் ஆள் இருந்தாங்களா இல்லையா? நான் போகிறேன் நான் போகிற நேரம் நாலு பேர் இருந்தாங்க.
இருந்தாங்களே, அவங்க அப்பா இருந்தாங்க, அவங்க அம்மா இருந்தாங்க.
செவுரு தாண்டி வர முடியல, அடிச்சு விட்டாங்க என்ன. சாவித்திரி தான் கிளட்ட முடியாது போச்சு.
சாவித்திரி தான்.
எப்படி
ஏய் அது வயது இல்லையா, பத்தையா பருவத்தில் இருக்காங்க.
பருவமா? நீ எந்த சாவித்திரி நீங்கள் சொன்னது?
நீ எந்த சாவித்திரி சொல்ற? நான் சாவித்திரி தான் சத்தியோட மனைவி சாவித்திரி சொல்றியா?
ஷோ, நான் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரியான்னு பார்த்தேன்.
ஆனா நாராயண நாராயணா நாராயணா, அது தெய்வ பிரபிகள். நாங்க சொல்வது தெய்வத்துக்கு நிகரானவர்கள்.
சரிங்க சாமி, மற்ற மகிழ்ச்சி.
ம் ம் என்னது?
நீ கேள்விப்பட்ட உண்மையா சாமி? கல்யாணம் அது உங்களுக்கு எது?
யாருக்கு கல்யாணம் ஆசை இல்லப்பா.
உங்களுக்கு இல்லை பொம்பளை
மண்ணாசை கிடையாது, பொன்னாசை கிடையாது, பொருளாசை இல்லை, மூணுமே இல்லையா?
மூணு பிறந்தப்பே மூணு இல்லையா? இல்லை
என்ன ஆசையப்பா?
ஆசை எப்படி பாதிக்கு மேலே தான் தெரிஞ்சு உங்களுக்கு செயல்பாடு இல்லை?
என்ன? ஏய் ஆசை அற்றவனாக இருக்கிறேன், வேணான்னு ஒதுக்கி வச்சிருக்கேன்.
ஓ, ஒதுக்கினா தனியாக அறுத்து வச்சுட்டீங்க.
மண்ணை பார்க்கணும் இன்னும் இருக்கு, ஆனா சொத்தை பார்க்க கூடாது.
சரி சரி சரி.
பொண்ணை பார்க்கணும் இன்னும் இருக்கு, சொத்தை பார்க்க கூடாது.
ஓ சரி.
பொருளை பார்க்கணும் இன்னும் இருக்கு, ஆனா சொத்தை பார்க்க கூடாது. மூணும் இருக்கு, ஆனா மூணும் இல்ல.
இப்போ அந்த இது இல்லை.
இப்ப இல்ல.
சுத்தமாகவே
என்ன
இருந்தா என்ன இல்லாட்டி நம்ம அதை கேட்க வேண்டிய நறுசாவே இல்லை.
அப்படி பேசிய? ஏய், ஆசையற்றவனாக இருக்க வேற ஒதுக்கி வச்சிருக்கையா?
சரி விடுங்க, நீங்கள் கோபுறீங்க. பொம்பளை ஆசை இல்லையே, முப்பிரவியில் எதுவும் கல்யாணம் ஆச்சான்னு உங்களுக்கெல்லாம் எய்ட்ஸ் இல்லை,
அப்ப ஐம்பத்தி ரெண்டு. ஏய், நாங்கெல்லாம் யாரு? நாங்கெல்லாம் தேவர்கள்.
அவங்களுக்கு வராது.
எதுக்கு நாங்கெல்லாம் நாங்க அஷ்டம சித்திகள் எடுத்தவர்கள். அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகபியம் ஈஸ்வத்த வசித்து சொல்லக்கூடிய அஷ்டம சித்தை வென்றவர்கள் நாங்க.
இந்த இந்த பொம்பளை எல்லாம் எங்கே இருக்கு இப்போ சொன்னீங்களே, இப்போ அஞ்சாறு பேர்.
என்னது அது வேறய்யா?
ஆ, நான் வீடு விட்டு வீடு வாங்குவேன்.
கூடு விட்டு கூடு வாய்மே. எங்க புடிச்சிக்க முதல்ல? ஏயா, நான் சொல்ற விஷயம் வேறு, நீ சொல்லக்கூடிய விஷயம் வேற. பண்ணே
இப்போ எங்கே பிடிச்சி பண்ணிடுறது?
வேற அப்பனேன்னு
ஆ சரி சாமி, இப்போ உங்களுக்கு ஆசை இல்லையே, இந்த கட்டையை வச்சு என்ன பண்ணுறீங்க?
இல்ல. அது நாராயண பக்தன் நானு.
இதை வச்சு இதை வச்சு
இறைவனை வணங்க வேண்டும், துதி பாட வேண்டும். நாராயணா நமோ நாராயணா.
அப்படி அடிச்சுக்குவீங்க.
அடிச்சுக்குவேன்.
எந்த கையில் அடிப்பீங்க?
இந்த கையில
சோறு திங்கிற கையிலையா?
என்ன நீ சொல்றது பார்த்தா சம்பந்தமெல்லாம் தெரியுது.
சங்கடமாக இருக்காது.
எதுக்கு நீ நாராயண பக்தனா வணங்கும் போது எனக்கு என்னய்யா பிரச்சனை?
இந்த கையில அடிச்சுக்கிட்டு அந்த கையில சாப்பிட்றீங்களே.
அப்படி இல்ல, இது வலிக்குதுன்னா மாத்தி அடிச்சுக்குவேன்.
உங்கள் ஜவுரி உங்கள் கட்டை உங்கள் கையை நீங்கள் எப்போனாலும் அடிச்சுக்கோங்க சாமி, ரொம்ப சந்தோஷம்.
சரி.
கட்டியை வச்சு அடிக்கிறீங்களே, புலங்குற புண்ணா என்ன போயிடும்.
ஏய், சத்ததன கட்டை நாய் என்றால் நாதம், ராய் என்றார் ரகம், தாய் என்றால் தாளமனா. பாட்டுக்கு நாரத என் பாட்டுக்கு அடிப்பேன்.
உங்கள் வாட்டுக்கு அடிச்சுக்கோங்க.
என் பாட்டுக்கு அடிப்பது வேறு, என்னுடைய பாட்டுக்கு இசை வைப்பது வேறு.
சரி, மற்ற மகிழ்ச்சி சாமி, ரொம்ப சந்தோஷம்.
ம்,
உங்களை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டேன்.
சரி, யார் நீங்க?
என்னைய பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இப்போ அந்த இது இல்லை,
எது ஆசை இல்லப்பா.
வெறு
ரொம்ப வேதனைப்பட்டு கேட்கிறேன். ஒரு உயர்ந்த தன்மை. ஏன்னா அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு வேணாம், அதெல்லாம் இல்லப்பா.
வெறுப்புண்டாயிருச்சு.
டேய், வெறுப்பு உண்டாகி விட்டது.
ஏன் இப்படி கடுப்புண்டாயே பேசுறீங்க?
ஏய், கடுப்பு உண்டாகி விட்டது.
உங்களுக்கு அது நினைப்புண்டாகல.
டேய், நினப்பு உண்டாகி விட்டது.
சரி விடுங்க சாமி, ரொம்ப சந்தோஷம், மற்ற மகிழ்ச்சி. தங்களை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டு.
யார் நீங்க?
நான் என் பேர் வீரத்தேவன் சாமி.
கேட்டனா?
ஆமாம், யார் நீங்கள்?
என்ன கேட்டேன்? அதை தான் கேட்கிறேன்.
ஆ, எங்கள் அம்மாவுக்கு பிள்ளை.
யார் நீங்க? நான் அதையா கேட்டேன்?
ஆ,
யாருன்னு கேட்டேன்.
எங்கள் என்ன சொன்னேன்?
நீங்க யாரு?
எங்கள் அம்மாவுக்கு பிள்ளைன்னு.
உங்க அப்பாவுக்கு உங்க அம்மாவுக்கு பிள்ளையா?
ஆ, எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவுக்கு புருஷன் வேணும், எங்கள் அம்மா எனக்கு பொண்டாட்டி.
அப்ப உங்க அப்பனுக்கு நீங்க பிள்ளை இல்ல. ம். டேய், அறிவு கெட்டவனே, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்விருக்க மந்திரம் இல்லைனா மாதா பிதா குரு.
சாரி சாரி, ஐயோ, ஸ்க்ரூ டிரைவர்,
அட நாராயண நாராயண, தாயை போய் பொண்டாட்டின்னு சொல்லுவாங்களடா.
மாதா பிதா ஸ்க்ரூ டிரைவர் இல்லையா?
மாதா பிதா குரு தெய்வம் என்ன?
சரி சரி சரி, போகணும், வாழணும்.
நான்கு பேர் போன மாதிரில நாலு பேர் வச்சுற மாதிரி வாழணும்னா தாயில் சிறந்த கோவில், தாய்க்கு நிக்கிற யாருமே இல்லை.
இல்லை இல்லை, ஆ,
ஆமா, நீங்க அம்மாவுக்கு பிறந்தவங்களே, அப்பனுக்கு பிறக்கலையோ?
எங்கள் அப்பையும் உதவி பண்ணி எங்கள் ஆத்தா என்னைய வந்துச்சு.
உங்க அப்பா என்ன உதவி பண்ணாரு?
அம்மி மீத்த அருந்தது வார்த்தை ரேவடியா கட்டி ரேடியா கட்டி
டேய், மொட்டை நாக்கா உனக்கு?
ரேடியா கட்டி கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்றாங்க.
கல்யாணம் பண்ணாங்களே, யார் யாரு கல்யாணம் பண்ணாங்க?
எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும்.
பண்ணாங்களா?
ஆமாம்,
அவங்களுக்கு என்ன உறவு?
எங்கள் அப்பா அதே எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா எங்கள் அப்பா.
இல்ல, உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் என்ன உறவுன்னு?
அவங்க நல்ல உறவு தான். கல் புரிஞ்ச பொண்டாட்டி.
புருஷன் முண்டாட்டி. ஏன் தாலியை கட்டாங்க?
ஆமா.
ஆகையினால கணவன் மனைவி.
ஆ சாமி, அட அவங்க கல்யாணம் பண்ணி முதராத்திரி நடந்துச்சு.
நீங்க எப்படி பிள்ளை?
முதராத்திரி நடந்ததுக்கப்புறம் எங்க புள்ள பிறந்துச்சு.
இப்ப நேத்து இன்னைக்கு தான் நாடகம், முதல் ராத்திரி நாடகம்.
ஆமா ஆமாம்.
இப்ப ஒரு சில ஊர் ரெண்டு ராத்திரி வைப்பாங்க. முதல் ராத்திரி, ரெண்டாவது ராத்திரி, முதல் நாள் வெள்ளி மணி அரிசி சத்திரம் சரி அரிச்சந்திரா அந்த மாதிரி வைப்பாங்க.
ஆ
இன்னைக்கு முதல் இரவு நாடகம்.
தாலியை கட்டினவங்களும் தாலியை வாங்குறவர் பேர் தான் முதராத்திரி சாமி.
கையுடைய இது மாதிரி தெளிவா ஒரு கை தட்டுங்க பப்புனுக்கு.
போதும் தான்.
தாலியை யாரு கட்டுறாங்களோ
தாலியை கட்டினவங்களும் தாலியை.
அந்த தாலி யாரு வாங்கிக்கிறாங்களோ அவங்க ரெண்டு பேருக்கு ஏற்படக்கூடிய முதல் இரவு.
ஆமாம் ஆமாம், மாற்றம் இல்லை.
இதுல மாற்றம் இல்லையே. மூணு முடிச்சு போடுவாங்கல்ல, முத முடிச்சு யார் போட்டா?
ஆமாம். இப்போ எனக்கு என் பொண்டாட்டி கல்யாணம் நடக்குது வைங்க.
நடக்குது. யார் போட்டா?
மொதல் முடிச்சு நான் நான் போட்டேன்.
அதை வாங்கியது ரெண்டாம் முடிச்சு யார் போட்டா?
என் பொண்டாட்டி வாங்குச்சு. எங்கள் அக்கா ஓடிச்சு.
அதை வாங்கியது மூணாம் முடிச்சு யார் போட்டா?
தங்கச்சி தங்கச்சி அது என் பொண்டாட்டி.
அதை வாங்கியது யார் யாருக்கு முதல் இரவு?
இப்போ நீ கேட்குற பாட்டா தாலியை கட்டினவங்களும் தாலியை வாங்குறவரும் உள்ளே இருக்கிற பேர் தான் முதராத்திரினா, அப்போ உங்கள் அக்கா தங்கச்சியோட சேர்ந்து நீ பொண்டாட்டியோட முதராத்திரி நடத்தினியா? யோ நீ நீ பேசாம இரு, நீ என்னைய கோத்துட்டு போயிடாத சாமி, நல்லா இருப்பேன்.
ஏ நீ சொன்ன விஷயம் தான் ஐயா.
நாங்கள் காவலுக்காண்டி வந்திருக்கோம்.
ஆமா, சத்தம் கேட்டுச்சு.
ஒருவர் இருக்கிறவர் உள்ளே இருக்கிறார்கள்.
ஆண்பாலா பெண்பாலா?
ரெண்டு பெண்பால் ஒரு ஆண்பால்.
ஓஹோ, அந்த பெண்கள் யாரோ?
ஒன்று என் தங்கை வள்ளி.
உன் தங்கை கல்யாணி.
ஆ, தங்கையின் பேர் மங்களகரமான பெயர் வள்ளி.
வள்ளியோ? வள்ளி.
தந்தையின் பேர் தான் சரியில்லை.
இன்னும் ஒண்ணு யாரு?
இன்னும் ஏழு அஞ்சரை மணி வரைக்கும் தான்.
உனக்கெல்லாம் வச்சுக்கிறியா?
இல்லை கேட்டிருக்கேன். இதை வீட்டில் என் பொண்டாட்டிகிட்ட கேட்டு சொல்கிறேன் இருக்கு.
கூட்டி விடுவேன்.
ஆ, ஊட்டியிலலாம் விட மாட்டேன்.
டே, அழைத்து வந்தாயா?
அங்கே நான் அதுக்கு உங்கள்கிட்ட அழைச்சி விடணும்.
பார்த்து செய்வேன்.
நீங்கள் நல்லா செய்யுங்க சாமி, பொறுமையாக செய்யுங்க.
டே, பொறுமை கடலில் பெருதுன.
ஆமாம்மா, கடலிலும் பெருது.
பொறுமை பொறுமையை செய்யணும், ஆனா பெருமையை செய்யக்கூடாது.
ஆமாம் சாமி. இதோ என் ஆளை அழைச்சி வரேன்.
அழைத்து வா பார்ப்போம்.
வாமா வா.